ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தகம் தொடர்பாக அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்வதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக தற்கொலை தடுப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள போராட்டம் காரணமாக மாநில எல்லைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஈரான் மற்றும் சர்வதேச அணுசக்தி முகமை இடையேயான ஒத்துழைப்பை விரிவாக்க இருதரப்பும் ஒப்புதல் தெரிவித்துள்ளன. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபினாஷ் ஜாம்வால் மற்றும் ஜடுமணி சிங் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தகம் தொடர்பாக அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்வதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இரு நாடுகளுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தைகள் வர்த்தக ஒத்துழைப்பை மேலும் அதிகரிக்க உதவிடும் என்று கூறியுள்ளார். இரு நாடுகளின் பிரதிநிதிகள் குழுக்கள் இந்த பேச்சுவார்த்தையை விரைவில் நிறைவு செய்யும் பணியை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இருநாட்டு மக்களும் வளமான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்தை பெறும் வகையில் திரு டொனால்டு ட்ரம்புடன் இணைந்து செயலாற்ற உள்ளதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். உலக தற்கொலை தடுப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தற்கொலை எண்ணத்தை அகற்றி வாழ்க்கை மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும் வகையில் இந்த தினத்தன்று பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மனநல மருத்துவத்துறை மேற்கொண்டு வருகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள செய்தியில், தற்கொலை எண்ணம் கொண்டவர்கள் மீது சமூகம் இரக்கத்தையும் அக்கறையையும் காட்டுவதன் முக்கியத்துவம் உலக தற்கொலை தடுப்பு தினம் வெளிப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். வாழ்க்கை மீதான நம்பிக்கையை இழப்பவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதன் மூலமாக அவர்களது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கருணை மற்றும் இரக்கத்துடன் கூடிய அனைவருக்கும் பாதுகாப்பான நம்பிக்கையான சமூகத்தை கட்டமைக்க நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். இந்நாளையொட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நெல்லை வண்ணாரப்பேட்டையில் நடைபெற்ற உலக தற்கொலை தடுப்பு தின விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள போராட்டம் காரணமாக பாதுகாப்பு கருதி காட்மண்ட் விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. இதனால் அங்கு சுற்றுலா சென்றுள்ள வெளிநாட்டுப் பயணிகள் அந்நாட்டை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருவதாக சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய சுற்றுலாப் பயணிகள் பாதுகாப்பாக நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதுவரை தங்கியுள்ள இடங்களில் பாதுகாப்பாக இருக்கும்படியும் இந்திய தூதரகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கிடையே நேபாளத்தை ஒட்டியுள்ள இந்திய எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம், பீகார் மாநில காவல்துறையினருடன் இணைந்து மத்திய பாதுகாப்புப் படையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
எல்லையை தாண்டி வருபவர்கள் கடுமையான கண்காணிப்புக்கு பிறகே அனுமதிக்கப்படுவதாகவும் அவரது அடையாளங்கள் உடனடியாக சரிபார்க்கப்படுவதாகவும் பாதுகாப்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பாக லக்னோவில் கண்காணிப்பு அறை திறக்கப்பட்டுள்ளதாக உத்தரப்பிரதேச காவல்துறை தெரிவித்துள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. சமூக வலைதளங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜம்மு மற்றும் லடாக்கில் இன்று நடைபெறுவதாக இருந்த பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக ஜம்மு காஷ்மீர் கல்வி வாரியம் அறிவித்துள்ளது. தோடா மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சினை காரணமாக மாணவர்களின் நலன் கருதி இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக அந்த வாரியத்தின் இயக்குநர் தெரிவித்துள்ளார். தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே ஜம்மு மண்டலத்தில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு சில நாட்களாக மூடப்பட்டிருந்த பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளன. ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் இலகுரக வாகன போக்குவரத்து இன்று மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஈரான் மற்றும் சர்வதேச அணுசக்தி முகமை இடையேயான ஒத்துழைப்பை விரிவாக்க இருதரப்பும் ஒப்புதல் தெரிவித்துள்ளன. கெய்ரோவில் எகிப்து வெளியுறவு அமைச்சர் திரு பத் அப்தலட்டி மற்றும் ஐ ஏ இ ஏ தலைமை இயக்குநர் திரு ரஃபேல் குரோசியுடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அரகாச்சி இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். ஈரானின் இறையாண்மை மற்றும் அந்நாட்டு மக்களின் பாதுகாப்புக்கு மரியாதை அளிக்கும் வகையில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அணுசக்தி கொள்கை மற்றும் உரிமைகளில் ஈரான் மீண்டும் சமரசம் செய்து கொள்ளாது என்பதை இது உறுதிப்படுத்துவதாக திரு சையத் அப்பாஸ் அரகாச்சி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் ஈரானுடன் ஐரோப்பிய நாடுகள் கருத்து பரிமாற்றத்தை மேற்கொள்ளும் வகையிலும் அந்த பிராந்தியத்தில் நிலவும் சூழலை சுமூகமாக்கும் வகையிலும் எகிப்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அந்நாட்டு அமைச்சர் திரு அப்தாலட்டி கூறியுள்ளார்.
போலந்து வான்பரப்பில் ட்ரோன்கள் நடமாட்டம் இருப்பதாக யுக்ரைன் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து அங்குள்ள நான்கு விமான நிலையங்களை அந்நாட்டு அரசு மூடியுள்ளது. போலந்து எல்லையை ஒட்டியுள்ள யுக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்திய நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேட்டோ மற்றும் போலந்து நாட்டைச் சேர்ந்த விமானங்களின் இயக்கம் நிறுத்தப்பட்டதாகவும் அந்நாட்டு வான்வெளி பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலந்து ராணுவம் தெரிவித்துள்ளது. வலையில் சிக்கிய நான்கு அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகள் இந்திய கடலோர காவல்படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு கடலில் விடப்பட்டன. மன்னார் வளைகுடா பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த கடலோர காவல்படையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பஞ்சாப் மாநிலத்திற்கு அதிகபட்ச நல உதவிகளை செய்து தருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளதாக அம்மாநில ஆளுநர் திரு குலாப்சந்த் கட்டாரியா தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை வான்வழியாக பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் நீர்நிலைகளில் வெள்ளத்தின் அளவு தற்போது குறையத் தொடங்கியிருப்பதாகவும் வீடுகள் மற்றும் பயிர்களுக்கான சேதாரம் அதிக அளவில் உள்ளதாகவும் அவர் கூறினார். உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் திரு பகவந்த் மானை மொஹாலியில் சந்தித்து பேசியதாகவும் அவர் குறிப்பிட்டார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் நிவாரண உதவிகளை பெறும் வகையில் மாநில அரசுடன் இணைந்து மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு குலாப்சந்த் கட்டாரியா கூறியுள்ளார். கத்தார் நாட்டின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பிரிட்டன் கண்டனம் தெரிவித்துள்ளது. நேட்டோ தலைமைச் செயலர் திரு மார்க் ருட்டேவை சந்தித்து பேசிய பின்னர் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பிரிட்டன் பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் இதனை தெரிவித்துள்ளார். யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக நேட்டோ தலைமைச் செயலரிடம் பேசியதாகவும் திரு கீர் ஸ்டார்மர் கூறியுள்ளார். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபினாஷ் ஜாம்வால் மற்றும் ஜடுமணி சிங் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அபினாஷ் ஜாம்வால் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் டொமினிக்கன் குடியரசின் பீட்டரை வென்றார். மற்றொரு ஆடவர் ஐம்பது கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ஜடுமணி ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் இங்கிலாந்தின் ரீசி ரீட்ஷாவை வென்றார். வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆகர்ஷி காஷ்யப் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் யுன் பார்க்கை வென்றார். ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ருத்துபர்ணா ஸ்வேதபர்ணா இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் வனீசா பாங் ஜும் வோங் இணையை வென்றது.
ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸை எதிர்கொள்கிறது. துபாயில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் மும்பை தெலுகு அணியையும் உத்தரப்பிரதேசம் புனே அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தகம் தொடர்பாக அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்வதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக தற்கொலை தடுப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள போராட்டம் காரணமாக மாநில எல்லைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஈரான் மற்றும் சர்வதேச அணுசக்தி முகமை இடையேயான ஒத்துழைப்பை விரிவாக்க இருதரப்பும் ஒப்புதல் தெரிவித்துள்ளன. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அபினாஷ் ஜாம்வால் மற்றும் ஜடுமணி சிங் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.